கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது காலை வேளையில் இயேசு சாமி உங்கள் யாவரையுமே அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. வேதத்தை வாசித்து தியானித்து கொண்டிருக்கையில் பைபிளில் ஒரு வசனம் சொல்லப்படுகிறது. யோவான் புஸ்தகம் மூணாம் அதிகாரத்தில், பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியினிடத்தில் வராதிருக்கிறான். கிரியைகள் பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பகைக்கிறான், தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடி. கிரியைகள்னா பத்தொன்பதாம் வசனம் சொல்லிட்டு பாருங்க, ஒளியானது உலகத்தில் வந்திருக்கும் வந்திருந்தும் மனுஷனுடைய கிரியைகள் பொல்லாதவர்களாக இருக்கிறபடினால. கிரியைகள்னா நடவடிக்கைகள், மனுஷனுடைய நடவடிக்கைகள் பொல்லாததாக இருக்குதான் உலகத்தில். பொல்லாததாக இருக்கிறனால அவன் கடவுளை அறிய முடியாது, உண்மையான கடவுள் யாருன்னு தெரிய முடியாது. பொல்லாதவன் செய்கிற காரியம் ஒவ்வொரு காரியங்களும் எவ்வளோ அழகாக சொல்றதுல, கிரியைகள் பொல்லாதவர்களாக இருக்கிறபடியால் அவர்கள் ஒளியை இருளை விரும்புகிறார்கள். பொல்லாங்கு செய்கிற எவனும் ஒளியை பயக்கணும். ஒளி என்பது பைபிள் சொல்றது இயேசுவை குறிக்குது. ஒளி உலகத்தில் வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி. அப்போ தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு, நல்லா கவனிங்க, நம்முடைய கிரியைகள் அதாவது நடவடிக்கைகள், அதாவது கடவுளுக்கு பிடிக்காதது, இயேசு சாமிக்கு பிடிக்காதது, பைபிள் வசனத்துக்கு இப்படி வாழாதது தான் பொல்லாத கிரியைகள். இதை திருத்தணும். இப்போ என்னை எடுத்துக்கணும், உதாரணத்துக்கு ஒன்று எடுத்துக்கோ, சும்மா ஒன்று எடுத்துக்காட்ட சொல்கிறேன். இப்போ நான் வந்து ஏசப்பா பிள்ளை, சர்ச்சு பிள்ளை நான் சொல்கிறேன், சரிங்களா? சர்ச்சுக்கு போகிறேன்னு சொல்கிறேன். ஆனால் எனக்குள்ளே பொறாமை, வஞ்சகம், பொய், கெட்ட வார்த்தை, எரிச்சல், கடுங்கோபம், மூர்க்கம், மன்னிக்காம தன்மை, அடுத்தவங்களை கெடுக்கணும், பழிக்கு பழி வாங்கணும், தீமைக்கு பழி பழிக்கு பழி வாங்கணும், தீமைக்கு தீமை செய்யணும், அவன் ஒரு அடி பாஞ்சா நான் எட்டு அடி பாயணும், இப்படி போட்டி போட்டு பொறாமை பண்ணி இந்த மாதிரி கிரியைகள் பொல்லாதவைகளாக காணப்படுகிறதுன்னு. இப்போ நான் இயேசுவை நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இயேசு சாமி இதெல்லாம் வெறுக்கிறார், இதெல்லாம் செய்யக்கூடாது, இதான் இருளில் உள்ளவங்க செய்வாங்க, அதாவது சாத்தானுடைய பிள்ளைங்க தான் அப்படி செய்வாங்க, தேவனுடைய பிள்ளைங்க அப்படி செய்ய மாட்டாங்கன்னு சொல்கிறது. அப்போ இந்த கெட்ட கிரியைகள் நடவடிக்கைகள் கண்டிக்கப்படலைன்னா, இப்போ என்கிட்ட அது இருக்குது, நான் பைபிள் வாசிக்கும் போது இதை தெரியும்னு வச்சுக்கோங்களேன், நான் என்ன பண்ணணும், உடனே அதை என்ன பண்ணணும்னா உணர்ந்து, ஆண்டவரே இந்த கிரியைகள் பொல்லாதா இருக்குது. வசனம் என்ன சொல்லிட்டு பாருங்க, தன் கிரியைகள் கண்டிக்கப்படாதபடிக்கு ஒளியிடத்தில் வராது இருக்கிறான்.
கடவுள்கிட்ட எல்லாரும் போயிட முடியாது, சரிங்களா? கடவுள் பரிசுத்தமானவர், இயேசு கிறிஸ்து பரிசுத்தமானவர், தெய்வம் கர்த்தர் பரிசுத்தமானவர், பரிசுத்த ஆவியானவர் பரிசுத்தமானவர். நம்முடைய கெட்ட கிரியைகள், கெட்ட பழக்க வழக்கங்கள், கெட்ட சிந்தனைகள், உடம்பை பாதிக்கிற போதை வஸ்துகள், கெட்ட வார்த்தைகள், பொய்யான வார்த்தைகள், பெருமையான வார்த்தைகள், தூஷணமான வார்த்தைகள், இதெல்லாம் இயேசுவை தேடுகிற எனக்கும் உங்களுக்கு இருக்குன்னா நம்ம இயேசுக்கிட்ட போகவே முடியாது. எவ்வளோ பெரிய கோடீஸ்வரராக இருந்தாலும், எவ்வளோ பெரிய டிகிரி வாங்கி படித்தவங்களாக இருந்தாலும் இயேசுக்கிட்ட போகவே முடியாது. ஏன்னா இயேசு அப்பேற்பட்ட பரிசுத்தராக வாழ்ந்தவர். தன் கிரியைகள் கண்டிக்கப்படணுங்க. இந்த காலை வேளையில் நான் ஆண்டவருக்காக வாழ்கிறேன்னு சொல்கிறேன், ஏசப்பா பிள்ளைன்னு சொல்கிறேன், கிறிஸ்தவன்னு சொல்கிறேன், சரிங்களா? இதெல்லாம் நான் சொல்லிவிட்டு என்னுடைய கெட்ட பொல்லாத கிரியைகளை நான் மாற்றிக்கொள்ளவில்லை என்றால் இயேசுக்கிட்ட நான் போக முடியாது, இயேசு எங்கிட்ட வரவும் மாட்டார். இயேசு நியாயம் செய்கிறவர், சரிங்களா? ஆகவே பொல்லாத கிரியைகளாய் என்கிட்டையும் உங்கள்கிட்ட இருக்கும் என்றால் அதை வந்து நம்ம அதை மாற்றிக்கொள்ள வேண்டும். இயேசு கிறிஸ்து தான் சொன்னார், மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாக இருக்குன்னு சொன்ன. மனம் திரும்புகிற ஒரு அனுபவம் கிறிஸ்தவர்களுக்கும் பைபிளை வாசிக்கிறவர்களுக்கும் இயேசுவை தேடுகிறவர்களுக்கும் இயேசுவை பற்றி சொல்லுகிறவர்களுக்கும் முக்கியமாக காணப்படுகிறது, சரிங்களா? காலையிலே இப்படியா பாஸ்டர்னு பார்க்குறீங்களா? இதுதான் ஆசீர்வாதமே. நீங்கள் பார்க்குற உலகம் பொல்லாதான் இருக்குது, சரிங்களா? பணத்துக்கு, பதவிக்கு, ஆட்சிக்கு எங்கே பார்த்தாலும் சண்டை, எங்கே பார்த்தாலும் பொல்லாதான் காணப்படுகிறது. கற்பழிப்பு, கொள்ளைகள், சிறு பிள்ளைகள் கற்பழிப்பு, இதெல்லாம் பொல்லாதான் இருக்குது. இந்த உலகம் அப்படிப்பட்ட உலகம். இந்த உலகத்திலேருந்து நாம் தப்பித்துக்கொள்ள இயேசுவை தேடுங்கள். இயேசு சுவாமி உங்களை பாதுகாப்பார். இயேசுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழுங்கள். அதுதான் பெரிய ஆசீர்வாதம். கர்த்தருக்கு தன்னை தன்னை தன் கிரியைகளை திருத்தி கொண்டால் அவன் இயேசுவிடம் அருகில் சென்று இயேசுவினுடைய உண்மையான சமாதானத்தை அவன் பெற்றுக்கொள்ளுவான், சரிங்களா? இந்த உலகத்தில் பணம் இருக்கலாம், படிப்பு இருக்கலாம், பதவி இருக்கலாம், சொந்த பந்தம் இருக்கலாம், உறவு இருக்கலாம், உறவுகள் இருக்கலாம், சொத்து சுகம் இருக்கலாம். ஆனால் சமாதானம் தான் மெயின், சந்தோஷம்தான் மெயின். சந்தோஷமாக சிரித்து பேசி அன்பு செய்து வாழ்கிறது தான் உண்மையான ஒரு வாழ்க்கை, சரிங்களா? இதுதான் பெரிய ஆசீர்வாதம். இதை விட பெரிய ஆசீர்வாதம் இல்லை. ஓகே, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்களும் நானும் அப்படி இருப்போம். இயேசுவுக்கு நம்மளே அர்ப்பணிப்போம். இது மதமும் இல்லை, ஜாதியும் இல்லை, ரட்சிப்பு. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.